நமது வேலிகளில் நட்டு வளர்க்கும் செம்பருத்தி அழகான பூக்களை தருவது மட்டுமன்றி பல்வேறு மருத்துவ பலன்களையும் அள்ளி கொடுக்கிறது. இதை செவ்வரத்தை என்கிற பெயரிலும் அழைக்கிறார்கள். இது இந்தியா மற்றும் இலங்கையில் அதிகமாக வளர்க்கப்படுகிறது. இதன் தாயகம் கிழக்கு ஆசியாவாகும். மலேசியாவின் தேசிய மலராகவும் காணப்படுகிறது. சீன ரோஜா என்றும் இதனை அங்கு அழைக்கிறார்களாம். இது ஒரு புறம் இருக்க, செம்பருத்தி என்பது வேறு, செம்பரத்தை என்பது வேறு என்கிற தகவல் நம்மில் பலருக்கும் தெரியாது. செம்பருத்தி என்பது பருத்தியில் ஒரு வகை. அது இப்போது அழிந்து போய்விட்டது. செம்பரத்தை என்பது இன்றைக்கு செம்பருத்தி என்று அழைக்கப்பட்டு வருகிறது. சித்தர்கள் இந்த செம்பரத்தையை தங்க பஸ்பம் என்று அழைக்கிறார்கள். அந்த அளவிற்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு மலராக காணப்படுகிறது இந்த செம்பருத்தி மலர். செம்பருத்தி பூவில் பல்வேறு மருத்துவ குணங்கள் இருப்பது பலருக்கு தெரிவதில்லை. செம்பருத்தி பூக்கள் மற்றும் இலைகள் தலைமுடி வளர்ச்சிக்கும் தலையில் பொடுகு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கும். தேங்காய் எண்ணெயில் இதன் காய்ந்த மொட்டுக்களை போட்டு ஊற வைத்து தொடர்ந்து தடவி வந்தால் கூந்தலின் கருமை நிறம் பாதுகாக்கப்படும். உணவில் செம்பருத்தி பூவை சேர்த்து கொள்வதால் சோர்வு நீங்கும். இதன் இலைகளை சேர்த்து கொதிக்க வைத்து தேநீராக அருந்தினால் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். தொடர்ந்து இதை பயன்படுத்தும் போது இரத்தத்தில் உள்ள கொழுப்பு கரையும். அதிகப்படியான கொழுப்பு சேர்வதை தடுக்கும். உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்க வல்லது. சருமத்தை பளபளப்பாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குமாம். இந்த தாவரத்தின் அனைத்து பாகங்களும் மருத்துவ பயன்கள் கொண்டது. இயற்கையின் கொடை என்பது மட்டுமன்றி பக்க விளைவுகளும் பாதிப்புகளும் அற்றது. செம்பருத்தை இலையின் சாறு தலை வழுக்கை மற்றும் கூந்தலை கருப்பாக்க உதவுகிறதாம். மாதவிடாயை தூண்டக்கூடியது. இலைகளை அரைத்து குளிக்கும் பொழுது ஷாம்பு மாதிரி உபயோகிக்கலாம். இனப்பெருக்க உறுப்பு இது சார்ந்திருக்கக்கூடிய நோய்களுக்கு மருந்தாகிறதாம். கூந்தல் வளர்ச்சிக்கான தைல தயாரிப்பில் இலைகளும் பூக்களும் பெரும் பங்கு வகிக்கின்றன. மிக முக்கியமாக இதய நோய்க்கு செம்பருத்தி பூ நல்லதொரு மருந்தாக பயன்படுகிறது. காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த பூக்களின் இதழ்களை மென்று தின்று வந்தால் காலப்போக்கில் இதய நோய் குணமாகுமாம்.
வெறுமெனவே சாப்பிட பிடிக்காதவர்கள் செம்பருத்தி பூவை ஜூஸாகவும் பயன்படுத்தலாம். செம்பருத்தி பூக்கள் வெறும் இதய நோய் என்றல்லாமல் அவர்களுக்கு வரக்கூடிய படபடப்பு, வலி, இரத்த குழாய் அடைப்பு என்று அத்தனை பிரச்சனைகளில் இருந்தும் நிவாரணம் கொடுக்கக்கூடியது. இது தவிர உஷ்ணம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்தி உடலுக்கு குளிர்ச்சியினையும் மனதுக்கு அமைதியினையும் தரக்கூடியது. மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்கள் செம்பருத்தி பூக்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பிரச்சனைகள் தீருவதோடு கர்ப்பப்பை குறைபாடுகளும் சரியாகுமாம். உரிய வயது வந்ததும் பருவமடையாத பெண்களுக்கு செம்பருத்தி பூக்களை நெய்யில் வதக்கி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட கொடுத்து வந்தால் உரிய பலன் கிடைக்கும். செம்பருத்தி பூக்களை சீகைக்காய் பொடியுடன் சேர்த்து பயன்படுத்தி வருவதால் பொடுகு, முடியுதிர்தல், இளநரை போன்ற பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்குமா. நரைமுடி, பொடுகு தொல்லை, முடியுதிர்தல் போன்ற பிரச்சனைகள் தீர செம்பருத்தி பூக்களுடன் அதன் இலைகள், கறிவேப்பிலை, மருதாணி இலை போன்றவற்றை சேர்த்து மையாக அரைத்து தலையில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளிக்க வேண்டுமா. இதை வாரம் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் செய்து வந்தால் நாளடைவில் இந்த பிரச்சனைகள் தீருமாம். இது கண், உடல் ஆகியவற்றிற்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. உடற்சூட்டினால் வரக்கூடிய நோய்களில் இருந்தும் உடலை பாதுகாக்குமாம். பெண்களுக்கு தலைமுடி சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் பெரும் பிரச்சனையாக எழுவதுண்டு. முடி அதிகம் வளர வேண்டுமென்றால் இது கை கொடுக்குமாம். ஆனால் முடி அதிகம் வளர்ந்து சிலருக்கு ஈரும் பேனும் வந்து மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாகுவார்கள். அப்படியானவர்கள் செம்பருத்தி பூக்களை பறித்து இரவில் தலையில் சூடிக்கொண்டு அப்படியே படுத்து தூங்கிவிட வேண்டுமா. இதேபோல் தொடர்ந்து செய்து வந்தால் பேன்கள் ஒழிவதோடு பொடுகு தொல்லையும் நீங்கிவிடுமாம். இதன் இலையை வெறுமனவே அரைத்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் முடி பட்டு போன்று மென்மையாக மாறுமாம். ஷாம்பூக்களை தலையில் தேய்த்து பக்க விளைவுகளால் அவதிப்படுகிறவர்கள் அதற்கு மாற்றாக இந்த செம்பருத்தியை பயன்படுத்தலாமாம். இரண்டு அல்லது மூன்று செம்பருத்தி பூக்களை ஒரு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி அதனோடு சிறிது தேன் கலந்து குடித்து வந்தால் இரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்குமாம். சமிபாட்டு கோளாறால் வயிற்றில் வாய்வு அதிகரித்து வயிற்றின் உட்புறச் சுவர்களை தாக்குவதால் வயிற்றிலும் வாயிலும் புண்கள் எழுகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் தினமும் ஐந்து அல்லது பத்து பூக்களின் இதழ்களை சாப்பிட்டு வந்தால் புண்கள் குணமாகுமாம். இப்படி நமது முற்றத்தில் அழகாக பூத்து குலுங்குகிற இந்த செம்பருத்தி பூக்களையும் அவற்றினுடைய இலைகளையும் பயன்படுத்தி பல்வேறு நன்மைகளை அடைய முடியும் என்பதை அறிந்திருந்தாலே போதுமானது.